ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். சந்தோஷமாக இருக்கணும் கண்டிப்பாக எல்லாருமே. சமீபத்தில் இந்தியாவினுடைய வீராங்கனை வினேஷ் போகட் ஒலிம்பிக்ஸில் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணப்படுறாங்க. அதாவது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு உள்ள ஒரு மெடல், அதையும் இவங்க 100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க என்னுள்ள ஒரே விஷயத்துக்காக டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. நம்ம இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க ஜெயிச்சிட்டாங்க, நம்மளுடைய மனதை ஜெயிச்சிட்டாங்க. நம்மளுடைய மனநிலையை யோசித்து பார்க்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி அந்த ஒரு பொசிஷனுக்கு வந்தாங்கன்னு. நம்மளுடைய பிஸ்னஸ்லையும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்லையும் நம்முடைய ஒவ்வொரு கட்டத்துலேயும் படியிலையும் இப்படி ஜெயிப்போன்னு இருக்கும்போது நம்ம தோக்கும்போது எப்படி இருக்கும்? அப்படியே நம்ம தோற்று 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 நிறைய இடத்துல அடி வாங்கினதுனாலேயே வாழ்க்கையை விட்டுட்டு ஓடி இருக்கோம், விட்டுட்டு ஓடி இருக்காங்க. நாமளும் அப்படி யோசிக்கணுமான்னு யோசிச்சா, இல்லை வேணாம்ப்பா, வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, இதில் இது இவ்வளோ வந்தாச்சு, இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு விடுறதை விட ஜெயிக்கணுங்க. ஏன்னா இது ஒரு வாழ்க்கை, நம்ம ஜெயிச்சு தான் ஆகணும். அவங்களுடைய மனநிலை நமக்கும் நிறைய கட்டத்தில் வந்திருக்கும். அவங்க ஒலிம்பிக்ஸ் அது ஒரு பெரிய ஒரு போட்டி. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் அதே ஒலிம்பிக்ஸ் மாதிரியான ஒரு போட்டி தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை. நாம் ஒவ்வொரு கட்டத்திலையும் எப்படி நம்ம தோக்கடிக்கப்படும் போது எது நம்மளை தோக்கடிக்கும்னு தெரியாமல் நம்ம திணறி நின்னா கூட நம்ம will power, நம்மளுடைய இலக்கு நம்மளை ஜெயிக்க வைக்கும். இது உண்மை.